கோவில்பட்டியில் தமிழ் சிங்கம் பசும்பொன் தங்கம் என்ற நூல் வெளியீட்டு விழாவில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ பங்கேற்பு. கோவில்பட்டியில் தனியார் திருமண மண்டபத்தில் வைத்து தமிழ் சிங்கம் பசும்பொன் தங்கம் என்ற நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ தலைமையில் தேவர் வரலாற்று ஆய்வாளர் நவமணி, முன்னாள் தமிழ்நாடு தடய அறிவியல் துறை இயக்குநர் விஜயகுமார், திரைப்பட தயாரிப்பாளர் சௌத்ரி ஆகியோர் முன்னிலையில் கோவில்பட்டி திருவள்ளூர் மன்ற தலைவர் கருத்த பாண்டி எழுதிய தமிழ் சிங்கம் பசும்பொன் தங்கம் என்ற நூலை திரைப்பட நடிகர் வேல ராமமூர்த்தி வெளியிட முதல் பிரதியை நெல்லை பசும்பொன் தேவர் முன்னேற்ற கழக தலைவர் மூர்த்தி பெற்றுக்கொண்டார். தொழிலதிபர்கள் அங்கமுத்து ராதாகிருஷ்ணன், பசும்பொன் தேவர் கல்வி அறக்கட்டளை நிறுவனர் பரமசிவம், வழக்குரைஞர் முருகானந்தம், கோவில்பட்டி ஒன்றிய குழு துணைத் தலைவர் பழனிசாமி, நகர்மன்ற உறுப்பினர் கவியரசன் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
சொன்னார்கள், சொல்லுவார்கள், பதவி என்பது தோளிலே போடக்கூடிய துண்டை போல, துண்டை போல எடுத்து கீழே போட்டுடலாம். ஆனால் அந்த அளவிற்கு அந்த வாய்ப்பு கிடைத்ததை நான் என் வாழ்நாளில் பெரும் பேறாக கருதி அந்த கோப்பில் கையெழுத்துகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஆனால் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்துல இன்றைக்கு மேடையில் யார் இருக்காங்கன்னா அன்பு சகோதரர் விஜயகுமார் அவர்கள் தான். அவர் மைத்துனர்கிட்ட மட்டும் ஒரு கோரிக்கை வச்சாருன்னா போதும், அது முடிஞ்சு வச்சு.
விழாவிலே கலந்து கொள்ளக்கூடிய பெரியவர்கள்.